Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தி நியூ இந்தியா அஷ்யூரன்ஸ் கோஆப்ரேட்டிவ் லிமிடெடில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டியூரேஷன் என்ன அப்படின்னா one year. Total number of vacancy எவ்வளோ அப்படின்னா 500 அப்ரெண்டிஸ் போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா all over India. Educational qualification என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 1/6/2025 அன்று எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வயது வரம்பு லிமிட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 1/6/2025 அன்னைக்கு மினிமம் 21லேருந்து மேக்ஸிமம் 30 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவே எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் அவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மந்த்லி ஸ்டைஃபன் எவ்வளோ அப்படின்னா 9000 கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு local language test of local லாங்குவேஜில் ஒரு டெஸ்ட் வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மூலிமா தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 20/6/2025. டிஸ்கிரிப்ஷனில்.